Hi hello friends, இந்த செடி இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஓம செடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஓமம் வந்து சும்மா ஜஸ்ட்டு ஒரு வெளியிலேருந்து எங்கேயோ இருந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு சின்ன செடி, ஒரு காம்பு மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த காம்பு மாதிரி, அதாவது வேர் இல்லாமல் ஒரு காம்பு மாதிரி கொண்டு வந்து வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் கொண்டு வந்தாங்க எங்கள் வீட்டில். அதை வந்து ஜஸ்ட்டு ஒரு தொட்டியில் ஊனி நட்டு வச்சு செடியில் வ தண்ணி ஊற்றி வளர்த்துனாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது எப்படி கீழே எத்தனை லேயர் வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், மண்ணுக்குள்ளே இருக்கிறதுனால உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த இந்த ஒரு லேயர் இங்கே பாருங்கள், இது செகண்ட் ஒன், இது அதுக்கப்புறம் தேர்டாக முளைச்சிருக்கு, இது ஃபோர்த்தாக முளைச்சி லாஸ்ட்டு ஃபிஃப்த் ஒன் இந்த வருதுங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி அஞ்சு அடுக்கு வந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் அதுங்களையும். ஆனால் இந்த விதை எதோடதுன்னு தெரியலை, ஆனால் பக்கத்தில் வருது, பார்த்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். வளர்ந்ததுக்கப்புறம் என்ன விதைன்னு பார்த்துக்கலாம். இது பக்கத்தில் வருது சூரியகாந்தி செடியோட விதைங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பக்கத்தில் பாருங்களேன், இங்கே பாருங்கள், இப்படி தான் விதை இருந்துச்சு. அதை போட்டு வச்சேன், அது எப்படி வளர்ந்து வருதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள். ஆனால் அந்த ஓமம் செடி இப்படி நம்ம வந்து வேர் இல்லாமல் வச்சா கூட வருங்கிறது எனக்கு இப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். அதோட பாருங்களேன் எவ்வளோ அழகாக வளர்ந்து வருதுன்னு. இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி செடிகள் வந்து வளர்ந்து வரும்போது தான் அதை வளர்க்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டும் நம்மக்கிட்ட வருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஏதாவது ஒரு செடி வளர்த்துருந்தீங்கன்னா அதை பற்றின கமெண்ட்ஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்றவங்க படிக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கும் செடி வளர்க்குற இன்ட்ரெஸ்ட் வரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட் கொடுங்க. Thank you friends. See you. Okay, bye.